அண்மை செய்தி, மீண்டும் மீண்டும் நீட் தேர்வு மோசடி என தவெக தலைவர் விஜய் விமர்சனம் செய்திருக்கிறார். இன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டமானது நடைபெற்ற நிலையில் நீட் தேர்வுக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தவெக தலைவர் மீண்டும் மீண்டும் நீட் தேர்வு மோசடி நடைபெறுவதாக விமர்சனம் செய்திருக்கிறார். மீண்டும் மீண்டும் நீட் தேர்வு தொடர்பாக மோசடி நடைபெறுவதாக தவெக தலைவர் விஜய் விமர்சனம் செய்திருக்கிறார். திமுக தலைமை மக்களிடம் மாணவர்களிடமும் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் விஜய் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தவெக சார்பிலிருந்து அறிக்கை மூலமாக என்னென்ன விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது இந்த நீட் தேர்வு பற்றி?
நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் தலைமையில் கூட்டி அதன் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அதற்கு கண்டனம் தெரிவித்து நீண்ட நெடிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் பல்வேறு கருத்துக்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதில் ஆட்சிக்கு வருவதற்கு ஒரு பொய், ஆட்சிக்கு வந்தது வந்ததும் அதைவிட இன்னும் மிகப்பெரிய பொய் என்பதே திமுக தலைமையின் அறமற்ற அரசியல். பொய் வேடம் தரிக்கும் கபட நாடக திமுக தலைமையின் பொய்முக வரலாறு அன்றிலிருந்து இன்று வரை நில்லாமல் நீள்கிறது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். எப்படியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக நூற்றுக்கணக்கான பொய்களை பட்டியலில் தேர்தல் அறிக்கையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் தேர்தலின் போது வெளியிட்டது. அப்பட்டியலின் முக்கிய பொய்களில் ஒன்றுதான் நீட் தேர்வை ரத்து செய்யும் முயற்சி என்ற அறிவிப்பு. அத்துடன் தேர்தல் களத்தில் நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் தங்களிடம் இருப்பதாக சொல்லி மோசடி பிரச்சாரம் வேறு. ஆட்சிக்கு வந்ததும் நீட் தேர்வை நீக்கும் அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லை, அது ஒன்றிய அரசின் அதிகாரத்தின் கீழ் உள்ளது என்று சொல்லி தப்பித்தனர். பொய்களாலும் மோசடிகளாலும் மக்களை ஏமாற்றி நான்கு ஆண்டுகளாக தப்பித்தவர்கள் இதோ இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்குவதால் மீண்டும் நீட் போராட்டம் முடிந்துவிடவில்லை என்று நீட்டி முழங்குகின்றனர். அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களுடனான கலந்தாலோசனை கூட்டம் என்ற ஓர் நாடகத்தை இப்போது அரங்கேறி அரங்கேற்றி உள்ளனர் என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் பல்வேறு கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார். திமுக தலைமை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கும் தொடர் அரசியல் மோசடி மற்றும் ஏமாற்று வேலைகளுக்கு எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தக்க பதிலடியை மக்கள் தரப்போகின்றனர். மக்களுடன் மக்களாக இணைந்து நின்று அதை நிகழ்த்தி காட்டுவதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் இலக்கு. நிச்சயமாக அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிகழும், நிகழ்ந்தே தீரும் என்று அந்த அறிக்கையில் விஜய் தெரிவித்திருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.